யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட ஆனந்தனின் மாமா சிக்கப்போகும் மேலும் பலர். யாழ் அரியாலை பகுதியில் இஷாரா செவ்வந்தி, ஆனந்தன் யார்? கசிந்தது புகைப்படம். நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள விசேட சோதனை நடவடிக்கைகள். இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோருக்கு வெளியானது அறிவித்தல். யாழ் ஆனந்தனால் கடத்தப்பட்டவர்களின் பட்டியல் தீவிரமடையும் விசாரணைகள். பெக்கோ சமனின் கைபேசியில் நாமலின் பெயர் விரைவில் வெளியாகும் உண்மைகள். பிள்ளையானின் கைதில் அதிருப்தி, நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. யாழில் சிங்களவர்கள் வாழ முடியாதா, திட்டமிட்டு இனவாதத்தை தூண்டும் குழுவினர். சத்தியகிரக போராட்டத்தை ஓய்வின்றி தொடரும் முத்துநகர் விவசாயிகள். பொது பாதுகாப்பு அமைச்சர் மீது சுமத்தப்பட்ட பாரதூரமான குற்றச்சாட்டு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதியமைச்சர் வெளியிட்டுள்ள விடயம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்று நாட்டில் அதிகம் பேசப்படுகின்ற விடயம் இசாரா செவ்வந்தியின் கைதும் அவர் யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதுமாகும். இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆனந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து ஆனந்தனின் மாமா இன்று கைது செய்யப்பட்டார். தொடரும் விசாரணையில் இன்னும் சிலர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்படும் சந்தர்ப்பம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இசாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கொண்டு சேர்ப்பித்த படகு கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட படகின் இயந்திரத்தை காணவில்லை என்றும் இந்த படகை ஓட்டிச் சென்ற இரு இளைஞர்கள் தலைமறைவாகியுள்ளதாகவும் அவர்கள் தொடர்பில் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியை யாழில் பாதுகாப்பாக தங்க வைத்து இந்தியா அழைத்துச் சென்ற பின்னணியில் செயற்பட்ட பலர் தற்போது தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நாட்டை அதிர வைத்த இரண்டு குற்ற பின்னணியில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள் முக்கிய பங்காற்றியுள்ளமை இலங்கையில் மட்டுமன்றி புலம்பெயர் தேசத்திலும் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தொடரும் விசாரணைகளில் இன்னும் பலர் யாழ்ப்பாணத்தில் சிக்கக்கூடும் என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஆனந்தனின் கைதை தொடர்ந்து அல்லைப்பட்டியைச் சேர்ந்த இருவர் தலைமறைவாகியுள்ளதோடு அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டுக்கான பட்ஜெட் உரைக்கு முன்னதாக அடுத்த மாதம் மூன்று நாட்களுக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வு நடத்தப்படும் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன நேற்று நாடாளுமன்றில் வைத்து தெரிவித்தார். அதன்படி நவம்பர் மாதம் நான்காம் தேதி, ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதிகளில் சோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உறுப்பினர்களின் ஓய்வறை மற்றும் அலுமாரிகள் உட்பட முழு நாடாளுமன்ற கட்டிட தொகுதியும் இந்த பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என சபாநாயகர் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். நவம்பர் மாதம் ஏழாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் உரையை நிகழ்த்தவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு நான்கு பேரில் ஒருவருக்கும் அவர்களின் வாழ்நாளில் பக்கவாதம் ஏற்படலாம் என்று சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். களுத்துறை போதனா மருத்துவமனையின் சிறப்பு நரம்பியல் நிபுணர் மருத்துவர் சுரங்கி சோமரத்ன பக்கவாத நோய்களில் சுமார் முப்பது முதல் இருபது வயது முதல் அறுபது வயதுக்குட்பட்டவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார். அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரவுள்ள உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற ஊடக சந்திப்பில் பேசிய அவர் பக்கவாதம் ஏற்படுவதை கட்டுப்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் விவரித்தார். பக்கவாதம் ஏற்படும் நோயாளிகளில் சுமார் ஐம்பது வீதம் பேரில் உயர் இரத்த அழுத்தம் ஒரு ஆபத்து காரணியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். தற்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி தொடர்பில் வெளியாகும் விசாரணை அறிக்கைகள் மற்றும் அவருக்கு உதவிய தரப்பின் விவரங்கள் தென்னிலங்கைக்குள் மட்டுப்படுத்தப்படாமல் தமிழர் பகுதிகளில் தீவிர விசாரணைகளுக்கு உள்ளாகியுள்ளன. இலங்கை மாத்திரமன்றி சர்வதேச ஊடகங்களில் பேசப்படுகின்ற விடயமாக மாறியுள்ள இசாரா அவருடன் தொடர்புடைய போதைப்பொருள் கடத்தல் கும்பல் உள்ளிட்ட விடயங்களிலான விசாரணையில் இன்டர்போல் உள்ளிட்ட சர்வதேச பிரிவுகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இசாராவை இலங்கையில் இருந்து நாடு கடத்த உதவியதாக கருதப்படும் யாழ் ஆனந்தன் தொடர்பில் வெளியாகும் விடயங்கள் விசாரணை வலைக்குள் சிக்கவுள்ள அடுத்தடுத்த நபர்கள் யார் என்கின்ற பெரும் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெகு சமனின் தொலைபேசியில் நாமல் சார் மகேஷ் ராஜபக்ஷ என்று உள்ளது. அந்த நாமல் இந்த நாமலா அல்லது வேறு நாமலா என்பது எமக்கு தெரியாது. ஆனால் விரைவில் உண்மை வெளியாகும் என தொழிற்பிரதி அமைச்சர் mahinda ஜெயசிங்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான ஒரு தேசிய வேலைத்திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியில் முப்பத்தைந்து பிரதேச சபை தலைவர்கள் உள்ளார்கள். கொலை செய்யப்பட்டவரை தவிர்த்து மிகுதி முப்பத்தி நான்கு பேருக்கு எவ்வித அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் இதன் பொழுது அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தின் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் முறை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அதிருப்தி வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் அவர் கருத்து வெளியிட்டார். பிள்ளையானின் கைது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பொழுது நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு அதிருப்தி வெளியிட்டார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், நீங்கள் காவல்துறையை கொண்டு சட்டத்தை முறைப்படுத்த பாருங்கள். ஒருபுறம் பிள்ளையானை கைது செய்து வைத்துள்ளார்கள், ஏன் என்ற வினவிலார் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்காக கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். இருப்பினும் அவரின் தடுப்பு காவல் உத்தரவில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று பதிவிடப்படவில்லை. ஆனால் தடுப்பு காவல் மூன்று மாதங்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்று பதிவிடப்படவில்லை என்ற போதிலும் ஊடகங்களில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் காரணமாக பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
யாழ் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியில் வசிக்கின்ற சிங்களவர்களுக்கு எதிராக அந்த பிரதேச சபையின் உபதவிசாளர் செயற்பட்டு வருவதாக ஒரு குழுவினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். நேற்றைய தினம் யாழ் சாவகச்சேரி பகுதியிலிருந்து ஒரு குழுவினர் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று ஜனாதிபதியிடம் கடிதம் ஒன்றை வழங்க வேண்டும் என கூறி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இதனை குறிப்பிட்டுள்ளனர். தையிட்டி விகாரை விவகாரத்திலும் குருந்தூர் மலை விவகாரத்திலும் கொழும்பில் நடைபெற்ற தமிழர்களின் நினைவேந்தலில் குழப்பத்தை ஏற்படுத்திய குழுவினரே ஜனாதிபதி அலுவலகத்துக்கு சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈழத்து நாட்டில் தமிழ் தாயக பரப்பில் உள்ள தமிழ் பேசும் மக்களின் நில அபகரிப்பு என்பது தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. அரசு தரப்பில் உள்ள திணைக்களங்களான தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம், சுற்றுலா பணியகம், இலங்கை துறைமுக அதிகார சபை என குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நிறுவனங்கள் மக்களின் தனியார் காணிகளை அடாத்தாக அபகரிக்கின்றன. இவ்வாறான நிலையில் திருகோணமலை முத்துநகர் விவசாயிகளின் விவசாய நிலங்களும் இலங்கை துறைமுக அதிகார சபையின் ஏற்பாட்டில் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக சுமார் எண்ணூறு ஏக்கர் பரப்பளவை கொண்ட காணி அபகரிக்கப்பட்டு தனியார் கம்பெனிகளுக்கு இரண்டு விவசாய நீர்ப்பாசனங்களுக்கு குளங்களை மூடி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்த குறித்த விவசாயிகள் பல வடிவங்களில் போராட்டத்தை பல தடவைகள் நடத்திய போதிலும் எவ்வித சாதகமான முடிவுகளும் எட்டப்படவில்லை. இதனால் மனமுடைந்து போன முத்துநகர் விவசாயிகள் திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை இன்று முப்பத்தி ஏழாவது நாளாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்த விவசாயிகள் கடந்த கால பல அரசாங்கங்கள் ஆட்சி செய்த போதிலும் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு விவசாய குடும்பங்களும் விவசாயத்தை நம்பி பரம்பரை பரம்பரையாக சுமார் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக நெற்செய்கை உள்ளிட்ட நெற்செய்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய இரண்டாம் கட்டமாக தீர்வை பெற்றுத் தருவதாக இம்மாதம் இருபதாம் தேதி வரை வாக்குறுதி வழங்கினார். ஆனாலும் சாதகமான தீர்வு எதுவும் கிடைக்கப்படவில்லை என்று விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சர் தீவிரவாத குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார். வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர படுகொலை சம்பவத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாதாள உலகக்குழு செயற்பாடு என்று விவரித்துள்ளதாக சாமர சம்பத் தசாநாயக்க குற்றம் சுமத்தினார். இவ்வாறு கடந்த காலம் பற்றி பேசுவது என்றால் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கடந்த காலத்தை பற்றியும் நாம் பேச முடியும். ஆனந்த விஜயபால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு துணை போலீஸ் பரிசோதகராக சேவையில் இணைந்து கொண்டு பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த போது புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டார். ஆயுத பிரிவின் தலைவராக செயற்பட்டதன் காரணமாக ஆனந்த விஜயபால போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயுத குழுவின் தலைவர் அல்லது பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபட்டதன் அடிப்படையில் ஆனந்த விஜயபால போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் புலனாய்வு பிரிவு தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர் இன்று போலீஸ் திணைக்களத்தை வழிநடத்துவதாக சாமர சம்பத் தசாநாயக்க மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு பெறப்படும். ஏனென்றால் உண்மையை கண்டறிவதற்கு இது முக்கியம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு சர்வதேச ஒத்துழைப்பு பெறப்பட வேண்டும் என்று கோரிக்கை தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எமக்கு சில விடயங்களில் ஆய்வுக்கூட வசதி இல்லை. எமது நாட்டு பணியாளர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட வேண்டும். எமக்கு உண்மையை கண்டறிவதுதான் மிக முக்கியம். தொழில்நுட்ப உதவி தேவைப்படுகிறது. எனவே சர்வதேச தொழில்நுட்ப உதவி பெறப்படும் என்றும் அவர் இதன் பொழுது உறுதியாக குறிப்பிட்டுள்ளார்.